ஹாய் பானக்கா, வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் வணக்கம். வாங்க வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றிம்மா. இந்த இதுலேயும் லைவ் போட்டிருக்கேன், வாங்க வாங்க. ரெண்டு செல்லையும் லைவ் போட்டுட்ருந்தேம்மா. வாங்க வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றிம்மா. ஓ. ஆமாம் தங்கம், வரமாட்டேங்குது தங்கம், அதான் குடிக்கிறேன் தங்கம்.
ஏப்பா, நிறைய பேர் வந்துட்டாங்க. ஹாய், வாங்க வாங்க வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி. ஹாய் சொல்கிறாங்க, வாங்க வாங்க. ஹாய், வாங்க வாங்க. ஹாய், வாங்க வாங்க. அக்கா வாங்க வாங்க தங்கம். இதுலேயும் வராங்க. அடே நெல்லை அதுலேயும் லைவ் போட்டிருக்கேன், வாங்க வாருங்கள். எங்கள் அக்கா லைவுக்கு வாங்க. கண்டிப்பாக வரேன் தங்கம். சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க தங்கம். இந்த இதுவும் லைவ் தாம்மா போட்டிருக்கேன். லைவில் 11 பேர் இருக்கீங்க, வாங்க வாங்க. அந்த லைவில் 13 பேர் இருக்கீங்க, வாங்க வாங்க தங்கம். இந்த லைவ், இது லைவ் போட்டிருக்கேம்மா. இது ஒரு லைவ் போட்டிருக்கேன். ரெண்டு லைவ் போட்டு விட்ருக்கேன் தங்கம். ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். தமிழில் போடுங்க, இங்கிலீஷ் தெரியாம தமிழில் போடுங்க கமெண்ட்டை. நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்க? நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்க? நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? நான் ஹோட்டலில் வேலை பார்க்குறேன் தங்கம். ஹாய் அத்தை, வாங்க வாங்க தங்கம். ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி. அந்த லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, அதுலேயும் லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்க வாங்க. அது நெல்லை ராஜ, இது நெல்லை ராஜாஸ் பானு சேனலு. அது வந்து நெல்லை ராஜா ராஜா பானு பானு சேனலு. ரெண்டு சேனல் லைவ் போட்டிருக்கேன். வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, இங்கிலீஷ் தெரியாது.
லைவ்ல 15 பேர் இருக்கீங்கம்மா. கமெண்ட் பண்ணுங்கம்மா. ரொம்ப நன்றி தங்கம். வாங்க வாங்க தங்கம், பேசுங்க. கமெண்ட் பண்ண மாட்டேங்கிங்க. கமெண்ட் பண்ணாதானே பேச முடியும். இல்லை வேலை பார்க்க போகிறேன்.